அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, today serial review for Maari Maari சீரியலில் அடுத்தடுத்து என்னென்ன சுவாரஸ்யமான நிகழ்வுகள் நடக்க போகும் தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலுக்கு முதல் முறை வரையும் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி உங்களுக்கு துர்காவாக இருக்கிற மாரியை பிடிக்குமா, இல்லை தேவி பாப்பாவை பிடிக்குமா, இல்லை சூர்யாவை பிடிக்குமா, இல்லை பார்வதி அம்மாவை பிடிக்குமா, இல்லை நம்மளோட தாராவாக இருக்கிற மாயாவை பிடிக்குமா, இல்லை சங்கரபாண்டியை பிடிக்குமான்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இல்லை நம்மளோட குறும்புத்தனமாக இருக்கிற நம்மளோட ஆசினியை பிடிக்குன்னா மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்மளோட துர்கா தன்னோட லவ்வை கா அதாவது காதலை கொண்டு போயிட்டு சூர்யா கிட்ட சொல்லும்போது, அதாவது துர்காவாக இருக்கிற மாரி தன்னோட காதலை சூர்யா கிட்ட சொல்லும்போது நம்மளோட சூர்யா வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்கான பயணத்தை ரெடி பண்ணிட்டாரு. இதனால் வந்து நம்மளோட தேவி பாப்பா தன்னோட அம்மாவை பிரியறதுக்கு மனசு இல்லாமல் ஒரு நைட்டு ஃபுல்லாக இருக்கிறதுக்கு சூர்யா கிட்ட பர்மிஷன் கேட்டிருக்கிறாங்க, துர்கா நான் கூடவே இருக்கிறதுக்கு. அதனால் நம்மளோட சூர்யாவும் கொடுத்ததுனால துர்காவை போய் கூட்டிகிட்டு வந்து ஒரு நைட் ஃபுல்லாக என் கூட தான்மா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி குழந்தை கேட்டதை மறுக்க முடியாமல் நம்மளோட துர்காவும் சம்மதிச்சிட்டாங்க. அதனால் அடுத்த நாள் காலையில் வந்து வெளிநாட்டுக்கு போகிறதுக்காக ஃப்ளைட்டில் போகும்போது என்னோட மனைவியோட தாலியை மிஸ் பண்ணிட்டாரு, கீழே விழுந்துருச்சு. அதை விட்டு அங்கே இருக்கிற செக்கிங் ஆஃபீஸர் வந்து இது என்னங்க அப்படின்னும் போது தாலி என்னோட மனைவி தாலி, இது என் கூட இருந்தால் என்னோட மனைவி இருக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். கடைசியாக சூர்யாவோட பாக்கெட்லேருந்து கீழே விழுந்ததும் நம்மளோட துர்கா வந்து அதை தொட போகும்போது கரெக்டான சரியான நேரத்தில் வந்து நம்மளோட சூர்யா வந்து தடுத்துட்டாங்க. எப்போ தான் நம்மளோட துர்கா மாரியாக மாற போகிறாங்கன்னு தான் தெரியலைங்க. நம்மளோட சூர்யா தடுக்காத இருந்தால் துர்கா மாரியாக மாறலாம் மாறி இருப்பாங்க. நம்மளோட சித்திரகுப்தனும் நம்மளோட யம தர்மராஜாவும் இதுக்காக எதிர்பார்த்துருந்தாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், இந்த வீடியோ பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணால் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. You for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.